வாசிக்கிறாங்க. ஒவ்வொருவரும் சொந்தமா ஒரு பத்திரிகை வாங்கி, எத்தனையோ பத்திரிகைகள் நாளிதழ்கள் இருக்கின்றன. அதுல ஒரே ஒரு இதழாவது சொந்தமா வீட்டில் வாங்கி படிக்கிறவங்க எத்தனை பேர்? விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆங்கில பத்திரிகை வாங்குவாங்க, தமிழ் பத்திரிகை வாங்குவாங்க. அதில் மிக முக்கியமாக உருது பத்திரிகை யாருமே வாங்குறது இல்லை. உருது பத்திரிகை இன்று வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது முசல்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழ், ஒரு 4 பக்கங்களை கொண்ட ஒரு முசல்மான் அப்படிங்கிற உருது இதழ் வந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகை, உருது பத்திரிகை வந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையை நிறைய பேர், அதாவது அதிகமாக பெரும்பாலானோருக்கு அப்படி ஒரு இதழ் வர்றதே தெரியாது. 1927ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்பொழுது 27 வந்துச்சுன்னு சொன்னால் 100 ஆண்டு, 100 ஆண்டை அதை கடக்கப் போகிறது. அப்படிப்பட்ட அந்த இதழ் நிறைய பேர் வாசிக்கிறதே கிடையாது. அதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், அதில் இப்பொழுது கம்ப்யூட்டர் காலம் வந்துவிட்டாலும் கூட அவர்கள் அதை கையால் எழுதிதான் அதை பிரசுரிக்கின்றார்கள். காரணம், எழுத்தர்கள் என்று சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவங்கள வச்சு எழுத வச்சு அதை அப்படியே தான் பிரிண்ட் பண்றாங்க. அப்ப எழுத்தர்களும் பாதிக்கப்படக்கூடாது என்பது அவர்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் உருதுல வந்து காலிகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க, எழுத்து வரைகலை. அந்த எழுத்தை சரியான முறையில் எழுதக்கூடிய, அதே போல் அந்த எழுத்திலேயே ஆர்ட்டெல்லாம் பண்ணக்கூடிய இந்த இதையெல்லாம் அறிமுகப்படுத்தியவர்களே முஸ்லீம்கள் தான். எழுத்து கலை, அந்த எழுத்தையே அப்படியே வடிவமாக அமைப்பார்கள் எழுத்திலேயே. அப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் இருந்திருக்கின்றார்கள். இன்றும் எழுதக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை வைத்துதான் அவர்களால் எழுதப்பட்டுதான் அந்த இதழ் அச்சாகிறது, அந்த பத்திரிகை அச்சாகிறது. ஆக இது மாதிரி சொந்த மொழி உருது வந்து யாருக்கெல்லாம் தாய்மொழியா இருக்குதோ அவங்களெல்லாம் வெட்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு இதழ் வருது, நமக்கு தெரியவே இல்லையே, நமக்கு வாசிக்க தெரியலையே, நம்ம வந்து பேரு, நம்முடைய பேரு கூட உருதுல எழுத தெரியலையே அப்படின்னு சொல்லி வெட்கப்படும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அதுபோல தமிழில் நம்ம பார்த்தாக்க மணிச்சுடர் நீண்ட காலமாக அது வந்து கொண்டிருக்கிறது. 1987ஆம் ஆண்டிலிருந்து அது வந்து கொண்டிருக்கிறது. அதை வாசிக்கிறது எத்தனை பேர்? நம்முடைய சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இதழ், அதற்கு நாம் ஆதரவு கொடுக்காமல் வேறு யார் கொடுக்கும்? இது மாதிரி படிப்பதற்கே நம்ம வந்து முனையவில்லை, அந்த பக்கமே, அந்த வாசல் பக்கமே நம்ம போகலை. அப்போ அதனால அப்படியெல்லாம் இதழ் வருதா அப்படின்னு சொல்லி நமக்கு ஆச்சரியமா நம்ம அவர்கள் கேட்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகள் சோர்களே, இது போன்ற இதழ்கள் வீட்டுக்கு ஒரு இதழாவது வாங்கணும்.
முசல்மானோ அல்லது மணிச்சுடரோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு இதழ் தமிழில் ஆங்கிலத்தில் எது படிப்பாங்களோ அதை வாங்கி போடுங்க. அது பெரிய காசு கிடையாது, பெரிய செலவு கிடையாது. எவ்வளோ செலவு செய்கிறோம், அதில் ஒரு சின்ன செலவு. இதன் மூலம் உங்களுடைய பிள்ளைகள் படிப்பவர்களாக, அறிஞர்களாக, சிறந்தவர்களாக ஆவார்கள். படிக்கக்கூடிய திறன் அவர்களுக்கு வளரும். அதனால் அவர்கள் வழிதவறி போக மாட்டார்கள். நல்ல பல கருத்துக்களை தெரிந்து கொள்வார்கள். பிற சமுதாய மக்களுக்கும் அவர்கள் எடுத்துச் சொல்வதற்கான உந்து சக்தியாக அந்த புத்தகங்கள், அந்த இதழ்கள், பத்திரிகைகள் இருக்கும். எனவே இந்த பத்திரிகையில நம்ம கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு இதழாவது.